பிரசவத்துக்கு பின்னாடி மாதவிடாய் சுழற்சியில் பெண்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பிரசவத்துக்கு பின்னாடி பொதுவாகவே பெண்கள் மாதவிடாய் சுழற்சியை எதிர்பார்ப்பாங்க. ஒருவேளை அந்த சுழற்சி தாமதமாச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய மனக்கவலையாக இருக்கும். பொதுவாக பிரசவத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு பொண்ணுக்கும் மாதவிடாய் சுழற்சியில் வேறுபாடு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பொண்ணின் உடம்புலையும் நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறதுனால பிரசவத்துக்கு பின்னும் சரி, தாய்ப்பால் கொடுக்கும்போதும் சரி, உடனே மாதவிடாய் சுழற்சியை எதிர்பார்க்க முடியாது. சில பெண்களுக்கு யோனியிலிருந்து சிவப்பு நிறத்தில் கசிவு ஏற்படும். நிறைய பேர் வந்துட்டு அதை என்ன நினச்சிக்கிறாங்கன்னா மாதவிடாய் சுழற்சியால் தான் வருதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த லேசான கசிவு வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் கலந்த ஒரு சளியாக தான் இருக்கும். இது குறித்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரசவத்துக்கு பின்னாடி எப்போ வேணுமானாலும் பெண்களுக்கு அந்த சுழற்சி ஆரம்பமாகும். பொதுவாக பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் 6-7 வாரத்துக்கு பின்னாடி பெண்களுக்கு முதல் மாதவிடாய் சுழற்சி வரும். பல பெண்களுக்கு கடுமையான ரத்த கசிவு இருக்கும். இப்படி அளவுக்கு அதிகமாக ரத்த கசிவு ஏற்படும் போது நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு பயம் இருக்கும். ஆனால் இது வந்து சாதாரணமானது தான். இருப்பினும் மன நிம்மதிக்கு வேணுமானால் நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். பிரசவத்துக்கு பின்னாடி ரத்தப்போக்கு சில நாட்கள் இல்லைன்னா பல நாட்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நம்ம பயந்துக்க தேவையில்லை. நம்ம நிம்மதிக்கு வேணும்னா நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிதாக அந்த தாய்மை அடைஞ்ச பெண்கள் சிலருக்கு பிரசவத்துக்கு பின்னாடி வர்ற மாதவிடாய் சுழற்சியின் போது ரொம்ப வலி இருக்கும். அதாவது பிஃபோர் டெலிவரி வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெயின் இருக்காது. ஆனால் டெலிவரிக்கு அப்புறமா ஒரு மாதவிடாய் சுழற்சியின் போது ரொம்ப வலியை வந்துட்டு அனுபவிக்க நேரிடும். சில நேரங்களில் குமட்டல், மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள், தலை சுற்றல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் கூட வரலாம். தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் சிலருக்கும் மாதவிடாய் சுழற்சி தாமதமாகும். ஆனால் தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்தினதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நிலைக்கு அது வந்துடும். பிரசவத்துக்கு பின்னாடி தாய்ப்பால் கொடுக்கும்போது மாதவிடாய் சுழற்சியில் இடையூறு ஏற்படுறதுக்கு ஹார்மோன் மாற்றங்கள் தான் முக்கிய காரணம். அதுக்கு வந்து நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறமா 3 months 4 மந்த்ஸ்லேயே வந்துட்டு பீரியட்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 months 7 months ஆகும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் கழிச்சு ஆவாங்க. ஸோ இது வந்து பெண்களோட உடம்புக்கு உடம்பு மாறுபடும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் இப்போ நம்ம முன்னோர்களெல்லாம் முன்னாடி வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, தாய்ப்பால் கொடுக்கும்போது இந்த நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி கன்சீவ் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பி நிறைய பெண்கள் வந்துட்டு ஒன்றா இருந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திருப்பியும் நெக்ஸ்ட் வந்துட்டு கன்சீவ் ஆயிடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம கரெக்டாக, ஏன்னா நம்மளுக்கு மாதவிடாய் சுழற்சி கரெக்டாக வரும்போது நம்மளுக்கு அந்த ஓவலேஷன் பீரியடு இதுதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு கணிக்க தெரியும். பட் ஆனால் மாதவிடாய் சுழற்சி கரெக்டாக வராத சமயங்கள்லையோ இல்லை அது வந்துட்டு இப்போ டெலிவரிக்கு அப்புறம் உங்களுக்கு அது வரவே இல்லை அப்படிங்கும் போதும் நம்மளுக்கு ஓவலேஷன் பீரியட் எப்போ அது வந்து ஏன் கன்சீவ் ஆகுதுங்கிற காரணங்கள் நம்மளுக்கு மருத்துவ ரீதியான காரணங்கள் எல்லாத்துக்குமே தெரியாது. ஸோ நம்ம பிளானிங் இல்லாமல் செகண்ட் குழந்தை வந்துட்டு அப்போ பிளான் இல்லாமல் வரும்போது நம்ம அபார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சரியாக ஆகாத வரைக்கும், ஆகாத பட்சத்தில் நான் ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது கரெக்டான ஒரு பாதுகாப்பு முறையோடு இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அன்வான்டாக ஏதாவது அபார்ஷன் இந்த மாதிரி போக வேண்டி இருக்கும். நம்ம உடம்ப நமக்கு எடுத்துக்க வேண்டி இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.